Hope you all are doing good. Weight loss ஜேர்னியில் உணவு கட்டுப்பாடு, அதோட நடைப்பயிற்சி, இதை தாண்டி உடல் எடை குறையாம இருக்க வேற காரணம் என்ன என்றா மன அழுத்தம் என்று தான் சொல்லுவேன். மனம் அமைதியாக இருந்தால்தான் உடல் மாற்றம் சுலபமாகும். உங்கள் மனதை அமைதியாக வைத்துக் கொள்வது மிகவும் முக்கியம். முதல் அடியாக உங்கள் மனசும் உடம்பும் இணைந்து வேலை செய்ய வேண்டும். இதை சுலபமாக கையாளலாம். உதாரணமாக தினசரி தியானம் செய்யுங்கள். இது உங்கள் மன அழுத்தத்தை குறைத்து உங்கள் பயணத்தை எளிதாக்கும். சரியான உணவுகளை தேர்வு செய்து மிதமான உடற்பயிற்சி மூலம் சிறிய மாற்றத்தை தொடங்குங்கள். முக்கியம், தியானம், உடற்பயிற்சி உங்கள் மனம் அமைதியும் உடல் ஆரோக்கியமாகும். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் மன அழுத்தத்தை குறைத்தால் உங்கள் எடை குறைக்கும் பயணம் இன்னும் எளிதாகும். உங்கள் பயணம் நீங்கள் கொடுக்கும் உற்சாகத்தில் தான் தொடங்கும். சிந்தையை அமைதியாக வைத்து உடலை ஆரோக்கியமாக மாற்றுங்கள். சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப்.